ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டீ கடையில் செய்கிற பக்கோடா தாங்க. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கை விட்டு நல்லா அமுக்கி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதுக்காக தான் கை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும் வெங்காயம். இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகா நல்லா கீறி சேர்த்துருக்கேங்க, சின்ன சின்னதாக. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நமக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நமக்கு வந்து சேரும். நல்லா இந்த மாதிரி கை விட்டு நல்லா அமுக்கி எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு நம்ம வந்து பிசையணுங்க. அப்படியே தண்ணி விட்டுறக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதுங்க. இப்போ வாணலில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி பெருவிரலில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விட்டுருணுங்க. அப்போ தான் பக்கோடா மாதிரி வரும். அப்படியே போட்டோம்னா போண்டா மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டுக்கணுங்க. வாணலில் இடம் நல்லா வேகிறதுக்கு தாராளமாக விட்டு நல்லா இந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த அளவுக்கு போட்டாலே போதுங்க. எல்லா பக்கமும் வேகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பக்கமும் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு பக்கோடா தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டீ கடை பக்கோடா எப்படி செய்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீ கடை பக்கோடா ரொம்ப சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். Thank you.